ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி உடம்புக்கு ரொம்ப ஆரோக்கியமான வெற்றிலை சர்பத் தான் ரெடி பண்ண போகிறோம். பெரும்பாலும் இப்போ விசேஷ நாட்களில் வெற்றிலை வந்து சர்வசாதாரணமாக கிடைக்கும். அதை காய வச்சு தூர போடாமல் இந்த மாதிரி சர்பத் செஞ்சு குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் குடிச்சு பாருங்கள். சளி இருக்காது. கல்லீரல் பாதிப்பு இருக்கிறவங்க வாரத்துக்கு 2 நாள் எடுத்துக்கலாம். ஒரு டம்ளரில் அரை ஸ்பூன் அளவுக்கு சப்ஜா சீடை சேர்த்து ஊற விட்டுருங்க. அது ஊறிட்டுருக்கிற நேரத்துக்குள்ளே நம்ம சர்பத்துக்கு ரெடி பண்ணிடலாம். ரொம்ப சிம்பிளாக வீட்டில் இருக்கிற பொருளை வச்சே தான் ரெடி பண்ண போகிறோம். இதில் ஒன்றே ஒன்று திப்பிலி. இந்த வீடியோ பார்த்துட்ருக்க எத்தனை பேருக்கு இந்த திப்பிலி தெரியும்னு தெரியல. தெரியாது அப்படின்னா டிபார்ட்மெண்டல் ஸ்டோரில் திப்பிலின்னு கேட்டிங்கன்னா கிடைக்கும். அதில் ஒரு சின்ன துண்டு நம்ம சர்பத்தோடு சேர்த்துக்கிட்டோம் அப்படின்னா நெஞ்சு சளி, தொண்டையில் கபம் கட்டிட்டு ரொம்ப வறட்டு இருமலாக இருக்குது, சளி வெளியே வரமாட்டேங்குது அப்படின்னா இதை ட்ரை பண்ணுவாங்க. இதுதாங்க திப்பிலி. இந்த சர்பத் ட்ரை பண்ணுங்கள். 4 வெத்தலை எடுத்திருக்கேன். மிக்சி ஜாரில் சும்மா கையிலேயே பிச்சு சேர்த்துக்கோங்க. ஒரு எலுமிச்சை பழத்தோட சாறு சேர்த்துக்கோங்க. ஒரு சின்ன துண்டு திப்பிலி சேர்த்துக்கோங்க. நான் இன்றைக்கி வெள்ளை சர்க்கரை சேர்த்துருக்கேன். நீங்கள் தேன் கலந்துக்கிறது ரொம்ப நல்லது. சளிக்கே நம்ம இதை சர்பத்தாக எடுத்துக்கிற நேரம் சர்க்கரையை அவாய்ட் பண்ணிவிட்டு தேன் சேர்த்துக்கிறது ரொம்ப நல்லதுங்க. நான் வந்து தேன் இல்லாதனால சர்க்கரை சேர்த்துருக்கேன். ஒரு பிஞ்ச் அளவுக்கு சால்ட்டு சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்து மிக்சி ஜாரில் நல்லா அடித்து எடுத்துக்கோங்க. குறிப்பாக இந்த வெத்தலை சர்பத்து உடல் கழிவுகளை வெளியேற்றும், கொழுப்பை கரைக்கும், ரொம்பவே ஆரோக்கியமானது. முக்கியமாக பார்த்திங்கன்னா நாங்கள் சின்ன பிள்ளையா இருக்கும்போது இந்த வெற்றிலை வந்து இந்த மாதிரி சாறு எடுத்து கொடுப்பாங்க. சளி பிடிச்சிருச்சு அப்படின்னா அந்த நேரம் சப்ஜா சீடு சேர்க்க மாட்டாங்க. ஆனால் நம்ம இப்போது உடல் கழிவுகளையும் வெளியேற்றுறதுக்காகவும் நல்லா வயிற்று புண்ணு ஆற்றுறதுக்காகவும் இந்த வெற்றிலை சர்பத் வந்து குடிக்கலாங்க. நாங்கள் குழந்த பெற்றிருக்கிற டைம்லலாம் எங்கள் அம்மாங்க வந்து சாப்பாடு சாப்பிட்டு முடித்தோன்னே வெத்தலை நல்லா மென்று சாப்பிட சொல்லுவாங்க. கர்ப்பப்பை புண்ணு ஆற்றுறதுக்காக இந்த வெற்றிலையை மென்று சாப்பிட சொல்லுவாங்க. கட்டாயம் குழந்த பெற்றவங்க கூட இந்த வெத்தலை சர்பத் குடிக்கலாம். குறிப்பாக வயிறு ரொம்ப அல்சர் இருக்குது, சிறுகுடலில் புண்ணு இருக்குதுங்கிறவங்க கூட இந்த வெத்தலை சர்பத்தை தேன் கலந்து நீங்கள் குடிக்கலாங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். அப்படியே என்னோடய யூடியூப் சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு இன்ஸ்டா ஃபேஸ்புக் பேஜையும் ஃபாலோ பண்ண மறக்காதீங்க. ரொம்பவே ஆரோக்கியமான இந்த வெற்றிலை சர்பத்தை ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கே உங்களோட உடல் மாற்றங்கள் தெரிய ஆரம்பிக்கும். அவ்வளோ ஹெல்த்தியான வெற்றிலையை வச்சு இந்த மாதிரி டேஸ்டியான வெற்றிலை சர்பத் ரெடி பண்ணியாச்சு. மீண்டும் ஒரு ஆரோக்கியமான ரெசிபியோடு சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.